ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு வந்துட்டு துபாயிலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. இன்னைக்கு தான் வந்துட்டு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம இன்னைக்கு தான் போயிட்டு டைமில் போயிட்டு வாங்கிட்டு வர தஞ்சாவூர் பக்கமாக போயிட்டு இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம். ஒருத்தவங்க வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து விட்டுருந்தாங்க. நம்ம போயிட்டு அவங்க வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு ஊருக்கு. நம்ம இன்னைக்கு தான் வந்துட்டு போய் வாங்கிட்டு வந்தோம். உள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை அமுச்சு விட்டவங்க யாருன்னா என் மேலேயும் எங்கள் வீட்டுக்காரர் மேலேயும் ரொம்ப அக்கறை உள்ளவங்க. நாங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு எங்களுக்காக அமுச்சு வச்சுருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்னன்னு எனக்கு தெரியும் தான், உங்களுக்கு தான் தெரியாது. ஆனாலும் அது என்னன்னு தெரிஞ்சாலும் அந்த பாக்ஸை பிரித்து பார்க்குறப்ப ஒரு ஆனந்தம். அம்மா இங்கே இருங்க.
ஆமா.
பறிக்கிறதாம்மா.
ஆமா.
இதில் வந்து எந்த சர்க்கரை பாகு அது மாதிரி எதுவுமே கலக்காமல் அப்படியே உள்ள டேட்ஸு.
ம்.
இது வந்துட்டு பூசணி விதை.
ஓ! செம்மையா இருக்கே பார்க்கறதுக்கு.
சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு ஒன்று சொல்லணும்னா, எனக்கு பேரிச்சம்பழமே பிடிக்காது.
ம்.
எனக்கு சாப்பிட்டா கிறுகிறுன்னு வரும். இது நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன் தான். ஆனால் இது நிறைய பேருக்கு உள்ள இருக்குதான். எனக்கு பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி இது மாதிரிலாம் ஒன்று சாப்பிடுவேன். 2-3க்கு மேலே சாப்பிட்டேன்னா கிறுகிறுன்னு வரும். ஆனால் எனக்கு இது உடம்புக்கு நல்லதுன்னு தெரியும். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். இது எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆனால் நான் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எங்களுக்காக வெளிநாட்டிலேருந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு சாப்பிட்ணும் இனிமேல். பார்க்கவே நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அதோட உண்மையான வாசமே அப்படியே இருக்கு.
இங்க வாசம்லாம் தெரியுது இப்போ சகாசுக்கு. ஓ, விதை இருக்கு உள்ளர. நம்ம ஒரு பேரிச்சம்பழம் மாதிரி தான் இருக்குமா?
துபாய் பறிச்ச பழமா? சவுதி சாரி துபாய்ங்கிற மாதிரி சவுதி அமலு. எப்படி இருக்கு? நம்ம ஊர்ல சாப்பிட்றதுக்கும் அதுக்கும்.
இந்த இனிப்பு தான்மா எனக்கு பிடிக்க மாட்டுது.
ம். நீ ஒருத்தன் கேட்டிருக்காங்க ஏன் இனிப்பு சாப்பிட மாட்டீங்கன்னு, அதுக்கு பதில் சொல்லு.
இனிப்பு வந்துட்டு இவங்க வந்து என்னை டீயை விட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நம்ம சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டதை என்னால் டக்குன்னு விட முடியலை. ஆனால் டீ வந்து முன்னாடியெல்லாம் கெழுவத்தூராக இருக்கட்டும், எங்கள் அம்மா வீட்டில் இருக்கட்டும், தூங்கி முழிச்ச உடனே டீ தான் ஃபஸ்ட்டு போடுவோம். ஆனால் நான் இப்போ ஒரு பழக்கம் என்ன மாற்றிருக்கேன்னா, தூங்கி எந்திரிச்ச உடனே டீ குடிக்க மாட்டோம். மதியம் இல்லைன்னா ஈவினிங் நேரத்தில் குடிக்கணும் போல் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு இப்போ ஒரு டைமாக ஆக்கியிருக்கேன் டீயை. இப்போ சர்க்கரை சாப்பிடாதனால என்ன பண்ணிட்டேன்னா ஒரு 3/4 டம்ளர் குடிப்பேன் டீ. சர்க்கரை சேர்க்காதனால இப்போ ஒரு 1/4 டம்ளருக்கு ஆயிடுச்சு. ஏன்னா சர்க்கரை சேர்க்காம நிறைய டீ குடிக்க முடியலை, கொஞ்சம் குறைச்சிருக்கேன். அது இல்லாமல் எனக்கு எந்த பிஸ்கட்டோ இதோ ஜூஸு கூட நான் சர்க்கரை போட்டு குடிக்கல. அது எனக்கு பழகிட்டு, எனக்கு பிடிச்சும் இருக்குது, பழகிட்டு. ஏதோ ஒரு மாற்றமாக இருக்கட்டுமேனு தான் நான் சாப்பிடாம இருந்தேன். எதுவுமே நம்ம போடவே இல்லை. ஏதாவது ஒன்று பண்ணணும்ல உடம்பு குறைக்கிறதுக்கு, ஃபஸ்ட்டு இதை ஃபாலோ பண்ணுவோம், சர்க்கரை எடுத்துக்காமல் இருப்போம் அப்படின்னு நினச்சி தான் ஃபாலோ பண்ணுறோம். இன்னையோட 32 நாள் ஆகுது நான் சர்க்கரை சாப்பிடாம. ஆனால் இப்போ பேரிச்சம்பழம் சாப்பிட்ருக்கேன். இது இயற்கையான இனிப்பு, அதனால் சாப்பிட்ருக்கேன். நான் எந்த இனிப்புமே சாப்பிடாம இருக்கேன். இதனால தான் சாப்பிடல, வேற ஒன்றும் இல்லை. நம்ம வீடியோவில் சொன்னாலே கடைப்பிடிக்க முடியல என்னால். அதனால தான் நாங்கள் வீடியோவில் சொல்லலை. 100 நாள் நல்லா முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம்னு இருந்தேன். நீங்கள் கேட்டதுனால சொல்லியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிடணும். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்காம நானே சாப்பிட்டு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகணும். ரொம்ப நன்றிண்ணே. இதே மாதிரி எனக்கு ஒரு மேக்கப் பாக்ஸ் வாங்கி தந்துருங்க. ரொம்ப நாள் ஆசை, நான் சொல்லிகிட்டே இருக்கேனே மேக்கப் கிட் வேணும்னு. எங்கள் அண்ணன் வந்துட்டு இப்போ எங்களுக்கு ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு பேரிச்சம்பழம் வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட கேட்க ஒரு மாதிரி ஷையாக இருக்குது எனக்கு கேட்குறதுக்கானே, எனக்கு மேக்கப் கிட் வாங்கிதாங்கன்னு. இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு அப்படியே அடுத்த டைம் நீங்கள் ஊருக்கு வர்றப்ப ஒரு மேக்கப் கிட் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளோதான். தங்கச்சி வாழ்க்கை பூரா நன்றியாக இருப்பேன். ஏன்னா என்னோட சின்ன வயசு ஆசை அது உங்களால் நிறைவேறினதுன்னா நான் கடைசி வரைக்கும் உங்களை அந்த நன்றியை மறக்காமல் இருப்பேன். அவ்வளோதான். அண்ணனுக்கு நன்றி.